அன்பின் வாசலே நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஏன்டா ஏதோ பார்த்துட்ருக்கேன்னு பார்த்துட்ருக்கீங்களா? பைசன் மூவியில் தீக்கொளுத்தின்னு ஒரு சாங் நல்லா இருந்துச்சு. என்னுடைய அருமை நண்பர் ஒருத்தர் வந்து இதுக்காக நீ ஒரு 10 லைன் ட்ரை பண்ணி பாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த டியூனுக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதனால் அவருடைய கடந்த கால வாழ்க்கைக்கும் சரி, நிறைய கால மாடன்களோட காதல் மன்னன்களாக வாழ்ந்த நிறைய நண்பர்களுக்காகவும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணது தான் இது. இது வந்து கால மாடன்களோட காதல் கவிதை.
சீராட்டி பாராட்டி சித்திரமா வரைஞ்சி வச்சியே, செல நொடியில் சிவப்பு நிறத்தால செதச்சி புட்டியே. வண்ணமில்லா வெண்ணிலவே என் வாழ்க்கையெல்லாம் நீதானே, சொல்ல முடியா சோகத்தையும் எனக்கு சொந்தமாக்கி போகிறியே. களத்து மேடு பார்த்திருக்கேன், அந்த காணாங்கூடும் கண்டிருக்கேன், கை காட்டி போகும் உனக்காக ஏனோ நான் தான் தவம் இருந்தேன். அடியாத்தி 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 அடியாத்தி, காட்டுக்குள்ள ஒரு காதல் கிளிய விட்டு போற, கல்யாண மோகத்துல கடல் மேல புளிய போல நீந்தி போற. ஆகாச நிலவிருக்கு அடியானாலும் கருத்திருக்கு, ஆகாச நிலவிருக்கு அடியானாலும் கருத்திருக்கு. இருட்டான என் நெஞ்சுக்குள்ள எப்பவுமே நீ இருக்க, உன் பேச்ச கேட்கையில என் மூச்சும் முனகுதடி. காட்டு தீயாட்டம் என் கனவெல்லாம் பரவி கிடக்குற நீயடி. அயலூரு பட்டியில நான் ஆளாகி நிற்கிறேனே, அயலூரு பட்டியில நான் ஆளாகி நிற்கிறேனே. அசராத நெஞ்சுக்குள்ள இப்போ அழுகையில குளிக்கிறேனே,
அசராத நெஞ்சுக்குள்ளே இப்போ அழுகையில் குளிக்கிறேனே. Thank you. இந்த சாங் முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா அதை ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thank you.